அனுமந்தீஸ்வரர் கோயில் இங்கேதான் இருக்கு.
அவங்க ஊருக்குள்ள வந்து தோண்டுனாங்க, ஊரே தீ பிடிச்சு நாசமா போயிரும்.
omnamshivaya.
நமக்கு முன்னாடி காலத்துல வாழ்ந்தவங்க.
வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது nandhivarman. இந்த படத்தோட திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க nandhivarman திரைக்கதைக்குள்ளே போகலாம். sanji வட்டாரத்தில் உள்ள அனுமந்தபுரம் கிராமத்துக்கு அகழ்வாராய்ச்சியாளர் போஸ் வெங்கட் தலைமையில் மாணவர் குழு வந்து தங்குறாங்க. ஒரு மலையும் புதர்களும் நிறைந்த அந்த ஊரில் எட்டாம் நூற்றாண்டில் புதையல் உண்டதாக நம்பப்படுகின்றது. நந்தீஸ்வரர் ஆலயம், அதற்கு இருக்கும் பல்லவ மன்னன் nandhivarman பயன்படுத்திய வாளு உள்ளிட்ட வந்து அகழ்வாராய்ச்சியர் மூலமாக வந்து அதை கண்டுபிடித்து வெளியில் எடுக்கிறாங்க. அக்குழு வந்து அது கரெக்டான வந்து அது என்ன தான் நோக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அறிவித்து அதை எடுக்கலை. ஆனால் அகழ்வாராய்ச்சி செய்வதை ஊர் மக்கள் வந்து எதிர்த்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகள் குருவர்மன், சுரேஷ் ரவி. இதற்கிடையில் சில கொலைகளும் அமானுஷ்ய சம்பவங்களும் வந்து இங்கே வந்து நடக்குது. இது என்ன காரணம் என விசாரணை செய்கிறார் காவல் அதிகாரி. அவர் கண்டறிந்த உண்மைகள் என்ன என்பதா இந்த படத்தோட கதை. கற்பனை வரலாறு ஒன்றையும் சமகாலத்தையும் இணைக்கும் கதைக்களம். அதை த்ரில்லர், ஹாரர் அம்சங்கள் கலந்து திரைக்கதை மூலம் கொடுக்க முயன்று அதில் ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறார் அறிமுக இயக்குனர் ஜி வி பெருமாள் வரதன். குறிப்பாக nandhivarman என்ற பல்லவ மன்னனின் பெயரை தவிர்த்து அவர் பயன்படுத்திய அரூப வாள் வீர மரணத்தின் பின்னணி என அவனை சுற்றி அதனை சுற்றி இருக்கும் கற்பனை வரலாற்றை சித்தரிக்கும் அனிமேஷன் காட்சி படத்துக்குள் சட்டென்று எழுந்து நிற்கிறது இந்த nandhivarman. ஆனால் பிறகுதான் சிக்கல் நிகழ்காலத்தில் வரும் கதாபாத்திரங்கள் புதிதாக பார்ப்பது போல் தோற்றம் காட்டினாலும் அவற்றில் தரப்பட்டிருக்கும் சவால் எதிர்பார்த்த பாதையிலேயே பயணித்திருந்தாலும் திருப்பங்கள் வரும்போது கிடைக்கும் திரை அனுபவம் சுவாரஸ்யம் இல்லாமல் தட்டையான உணர்வை கொடுக்கின்றது. ஒரு மாற்றாக இருக்க வேண்டிய அரூபவாள் தொடர்பான காட்சிகள் முன்கதையில் எடுத்துவிட்ட நிகழ்வு காலம் கதையும் புதிய பரிமாணத்துடன் இல்லாமல் போய்விடுகின்றது. அதை கிராபிக்ஸ் காட்சியாக சுருக்கிவிட்டது ஏமாற்றமே அமைந்துள்ளது. படத்தின் சில சுவா சுவாரஸ்யங்களும் கிளைமேக்ஸ் காட்சிகளும் காவல் அதிகாரி அகழ்வாராய்ச்சியர் இலக்கியா ஆசா வெங்கடேஷ் இடையிலான காதலின் துடிப்பையும் வளர்ச்சியும் சொன்ன காட்சி சொல்லலாம்.
காவல்துறை உங்கள் நண்பன் படத்தின் மூலம் கவனம் பெற்ற சுரேஷ் ரவி இதில் காவல் அதிகாரி கதாபாத்திரத்திற்கு கச்சிதமாக பொருந்தி நடித்திருப்பதுடன் காதல் காட்சிகளும் தன்னால் முடிந்த நடிப்பையும் கொடுத்திருக்கிறார். இலக்கியாவாக வரும் ஆஷா தரப்பட்ட கதாபாத்திரத்தை நிறைவாக செய்திருக்கிறார். நிழல்கள் ரவி, போஸ் வெங்கட் உள்ளிட்ட பலரும் ஏற்கனவே பல படங்களில் பார்த்த உணர்வையும் கொடுத்திருக்கிறார்கள். கலை இயக்குனர் முனிஷ் கிருஷ்ணன், இசையமைப்பாளர் ஜெரால்ட் பேலிக்ஸ் கதைக்களம் கோரியதை டெலிவரி செய்திருக்கிறார்கள். நல்ல கதைக்களம் கிடைத்தும் அதை பழகிய பாதையில் கொண்டு சென்றதில் பந்தி வைக்க தவறிவிடுகிறார்.